வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை அனைத்து மாநிலங்களுக்குமானது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. அதாவது இதுவரைக்கும் நம்ம வெப்ப அலை அறிக்கை என்று சமர்ப்பிக்கலை. காரணம், தமிழ்நாட்டுக்கு பெரிய அளவில் வெப்ப அலை பாதிப்பு இல்லைன்னா கூட பிற மாநிலங்களுக்கு வெப்ப அலை எச்சரிக்கை. தமிழ்நாட்டுக்கு வெப்ப அலை தான், ஆனால் கடந்த ஆண்டை ஒப்பிடும்பொழுது இந்த ஆண்டு வெப்ப அலை கம்மி தான். கேரளா தான் இருக்கிறதுலேயே வெப்பநிலையில குறைவாக இருக்கிறது. அடுத்தபடியாக வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாமே, வங்கதேசத்துக்கு கிழக்கே இருக்கக்கூடிய எல்லா வடகிழக்கு மாநிலங்களும் வெப்பம் குறைவு, முப்பத்தி ரெண்டு டிகிரி தான் இருக்குது. கேரளா அது போல. தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கணவாயில் அனல் வருது, ஆனால் மழையில் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் புழுக்கமாக இருக்குது, அவ்வளவுதான். தமிழ்நாட்டில் இருப்பதை விட தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் வெப்பம் அதிகமாக தான் இருக்குது. வேலூர், திருத்தணி, திருவண்ணாமலை சமவெளி பகுதிகள், திருப்பத்தூர் மாவட்ட பகுதி, சேலம், தருமபுரி, மதுரை, திருச்சி, பாளையங்கோட்டை வரைக்கும் இந்த உள்பகுதி கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா தினசரி ஈரோடு பதிவாயிட்டு இருந்துச்சு. இந்த ஆண்டு ஈரோடை விட்டுட்டு இந்த ஆண்டு எல்லாமே வேலூர், மதுரை விமான நிலையம், திருச்சி, சேலம், பாளையங்கோட்டை இப்படி பதிவாகிட்டு இருக்கு. காரணம், வெப்ப அலைக்கு முக்கிய காரணம் எதுன்னா நம்முடைய இந்திய தீபகற்பத்தை சுற்றி இருக்கக்கூடிய உயர் அழுத்தம் தான். High pressure. High பிரஷரோட குணம் என்னன்னா, அதிக அழுத்தம் கொண்ட காற்று மேலடுக்கிலிருந்து கீழடுக்கு நோக்கி இறங்கும். குறைந்த அழுத்தம் என்பது கீழிருந்து மேலே அனுப்பக்கூடிய காற்று. கீழிருந்து மேலாக கடிகார சுற்றுக்கு எதிர் திசையில் சுழன்று கொண்டு மேலெழும்போம், அது குறைந்த அழுத்தம். மேலிருந்து கீழே கடிகாரம் சுற்றில, கடிகாரம் எப்படி சுழலுமோ அந்த சுற்றில மேலிருந்து கீழாக்க இறங்கி வந்து தரையை தொடுவது உயர் அழுத்தம். இது குடை போல் இறங்கி வரும். இது இருக்கும் இடத்தை பொறுத்து அதோட உயரம் அமையும். நெருக்கமாக இருந்தால் தலை ரொம்ப உயரத்தில் போகும், தொலைவில் இருந்தால் தரையை வந்து தொடும். இப்படி குடை போல் இறங்கும். இந்த உயரழுத்தம் முக்கடலிலுமே இருக்குங்க. அரபிக்கடலில் வலுவான உயரழுத்தம், வங்கக்கடலில் வலுவான உயரழுத்தம், குமரிக்கடல் வழியாக உயரழுத்த காற்று, முக்கடலிலும் இருப்பது உயரழுத்தம். அப்புறம் உயரழுத்தம் இருந்தால் எப்படி கடல் காற்று எப்படி வரும்? உயரழுத்தம் இருந்தால் எப்படி நீராவியை சுமந்து வரும்? கடல் நீராவியே சுமந்து வராது. கடல் வெப்பம் உயரும், தரை வெப்பம் உயரும்.
ஆனால் தாழ்வழுத்தம் இருக்கிறது மே மாதத்தில். இந்த இடைக்காலம் அந்த மே மாதத்தில் தாழ்வழுத்தம் இருந்தாலும் அது தமிழ்நாட்டுக்கு தான் மழைப்பொழிவை கொடுக்கும், வட மாநிலங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்குமாங்கிறது இல்லை. ஆனால் சூரியன் குத்துக்கத்தில் இன்றைக்கு எங்கே? புதுச்சேரியில் விடுவது. ஆனால் புதுச்சேரியை விட எங்கே வெப்பம் அதிகம்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசத்தில் கடும் வெப்பம். ஆனால் இப்போ தெலுங்கானா, மகாராஷ்டிராலாம் இன்றைய நிலைமையில் நாடெங்கும் வெப்பாலைன்னு தான் சொல்லலாம். தலைநகர் டெல்லியில் குளிர்காலத்தில் கோட்டு போட்டுருக்கோம், நடுங்கும். இன்றைக்கு குளிர் சாதனம் இல்லாமல் போக முடியாது. நாற்பத்தோரு டிகிரிங்க டெல்லியில் இன்றைக்கு. நூற்றி ஐந்து புள்ளி எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட் இன்றைக்கு டெல்லிக்கு வெப்பம் உருவாக போகிறது. நூற்றி ஐந்து புள்ளி எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட் டெல்லி. இன்னும் அதற்கு வடக்கே போனீங்கன்னா ஏன் காஷ்மீரை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி வரைக்கும் முப்பத் நாற்பது டிகிரி வரைக்கும் போகுது. லாகூர் முப்பத்தொம்போது பாகிஸ்தானை ஒட்டி, ஜம்முலே முப்பது டிகிரி. ஆக அதிகபட்ச வெப்பம் எங்கே பதிவாக இருக்குன்னா இன்னும் பதிவாக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு டிகிரி. எங்கே பதிவாகும்னு நாற்பத்தி நாலு மத்திய பிரதேச பகுதியில் பதிவாகலாம். நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலெல்லாம் நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு டிகிரி மத்திய பிரதேச பகுதி, உத்தரப்பிரதேச பகுதி, ராஜஸ்தான் அதனை ஒட்டி உள்ள பகுதி. ஏன் மத்திய பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா நாக்பூர், மகாராஷ்டிராவோட நாக்பூரில் நாற்பத்தி நாலு பதிவாக வாய்ப்பு இருக்குது. நாற்பத்தி நாலுன்னு எவ்வளோன்னா நூற்றி பதினோரு டிகிரி ஃபாரன்ஹீட் இன்றைக்கு பதிவாக வாய்ப்பு இருக்குது நாக்பூர். ஏன் நாக்பூருக்கு தெற்கே இருக்கக்கூடிய சந்திரபூர், அமராவதி இங்கே பகுதி எல்லாமே நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு, அதாவது நூற்றி ஏழுலேருந்து நூற்றி பதினோரு டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் பதிவாகும். காரணம் உயரழுத்தம் தான். கடற்கரை ஓரத்திலிருந்து பயணிக்கக்கூடிய உயரழுத்த காற்று, குளிர்காற்று மழை மேகங்களை தடுக்கும். எப்போ மழை மேகம் உற்பத்தி ஆகும்னா வெப்பத்தால் காற்று, அந்த உயரழுத்தத்தில் கூடிய குளிர், அந்த உயரழுத்த காற்றில் கூடிய குளிர்ச்சி தன்மை, அதில் இருக்கக்கூடிய உயரழுத்தத்தில் கூடிய நீர், குளிர்ந்த நீர் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து ஆவியாகி மேலடுக்கில் போய் மரங்களால் மட்டும்தான் குளிர்விக்க முடியும். என்ற கிழக்கு காற்றோ மேற்கு காற்றோ உள் மாநிலங்களில் நுழையாது. மரங்கள் இருந்தால் மட்டும்தான். இதுக்கு தான் நம்ம மரம் வளர்க்க சொல்றது. மரங்களோட பயன் புரிந்திருக்கும். மரங்கள் இருக்கும் இடத்துல வெயிலே தெரியாதுங்க. இதே நுங்கம்பாக்கத்தில் ஒரு வெப்பம் இருக்கும், மீனம்பாக்கத்தில் ஒரு வெப்பம் இருக்கும், மதுரை ஏர்போர்ட்டில் ஒரு வெப்பம் இருக்கும், மதுரை மாநகரில் ஒரு வெப்பம் இருக்கும். மரங்கள் இல்லாத இடத்துல கடுமையான வெப்பம் இருக்கும்.
ஒரே ஊரில் ஒரே ஒரு ஒரே ஒரு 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 ஏக்கர் ஒரு பரப்பு இருக்குது, அந்த இடத்துல ஒரு மரம் இருக்குது, அந்த இடத்துல உட்காருங்க, அந்த இடத்துல ஒரு வெப்பமாக இருக்கும். மரம் இல்லாத இடத்துக்கு போங்க, அது ஒரு வெப்பம் இருக்கும். ஆகவே மரங்கள் தான் நம்முடைய உடல் உபாதைகள்லாம் குறைக்கிறது, சுவாசிக்க ஆக்சிஜன் வழங்குகிறது. ஆனால் அதே அந்த பொட்டல் வெளியில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுப்பிவிடும். ஆக மரங்கள் தான் மழையை உண்டு பண்ணுகிறது. அந்த மரங்கள், அதாவது உயரழுத்த காற்று முக்கடலிலிருந்து உள்ளே நுழையுது. அதாவது குஜராத்தில் நுழையுது, மகாராஷ்டிரா நுழையுது, கோவாவில் நுழையுது, கர்நாடகாவில் நுழையுது, கேரளாவில் நுழையுது, அப்படியே தமிழ்நாட்டில் நுழையுது, ஆந்திர பிரதேசம் நுழையுது, ஒடிசா நுழையுது, புதுச்சேரி நுழையுது, ஏனாம் நுழையுது, காரைக்கால் நுழையுது. இப்படியே உள்ளே நுழையும் பொழுது அந்த காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து வறண்ட காற்றாக தரைப்பகுதியில் ஓடும்பொழுது தான், நீர் இல்லாத காற்றாக தரைப்பகுதிகளில் உள்நோக்கி போகும்பொழுது தான் அனல் காற்றாக மாறுது. அப்போது ஆந்திர பிரதேச கடலோரம் இருக்கும்போது கொஞ்சம் குளிர்ந்த காற்றாக இருக்கும், வெப்பம் குறைவாக இருக்கும். அது உள்ளே போக போக அதில் இருக்கக்கூடிய நீராவி ஆவியாகி மேலே போனதுக்கப்புறம் வறண்ட காற்றை உள்ளே போகும்போது, தெலுங்கானா போகும்போது, மகாராஷ்டிரா நாக்பூர் போகும்போது கடுமையான வெயிலாக இருக்கிறது. நூற்றி பதினோரு டிகிரி நாக்பூர் இன்றைக்கு பதிவாக வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இப்படித்தான் இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இன்றைக்கு முப்பத்தி ஒன்பது முப்பத்தி எட்டு டிகிரி பெருமா. மதுரையில் இன்றைக்கு நாற்பது டிகிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மதுரை நாற்பது டிகிரியாக உருவாக வாய்ப்பு இருக்குது. நாற்பதுனா நூற்றி நாலு. திருநெல்வேலி நூறு பதிவாக வாய்ப்பு இருக்குது. மதுரை வந்து நாற்பத்தி நாற்பது மன்னிக்கவும் நாற்பது நூற்றி நாலு டிகிரியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. சேலம் வந்து நூற்றி ரெண்டு டிகிரியாக உயர வாய்ப்பு இருக்குது. வேலூர் நாற்பது டிகிரியாக வாய்ப்பு இருக்குது. நான் வேலூர் நாற்பதுனா நூற்றி நாலு டிகிரி. அப்போ நூற்றி நாலு தான். போன வருஷம் நூற்றி பதினொன்று அந்த மாதிரி போகாது. நூற்றி நாலு நூற்றி நாலுக்கு கீழே தான் இருக்கும். நூற்றி எட்டு போகலாம், அது ஓரிரு நாள். இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் நூற்றி எட்டு போகலாம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அதுவும் ஓரிரு இடங்களில் மட்டும்தான். நம்ம அவஸ்தை தான் அதிகம் படுறோமே தவிர வெப்பம் அதிகமாகலை. பெரும்பாலான இடங்கள் நூறை ஒட்டி தான் இருக்குது, நூறு தான் இருக்குது. சில இடங்களில் மட்டும் நூற்றி ரெண்டு போயிருக்கு. இன்றைய தேதியில் அவ்வளவுதான். எடுத்து பட்டியலை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். ஆனால் நாம் எல்லா இடங்கள்லையும் அவஸ்தைப்படுறோம். காரணம் ஆக்சிஜன் பற்றாக்குறை, வெயிலோட உணரும் வெப்பம் அதிகமாக இருக்குது, உண்மை வெப்பம் குறைவு தான். நூற்றி ரெண்டு என்பது குறைவு தான். ஆனால் நூற்றி பதினொன்று கடந்த ஆண்டு நம்ம சமாளித்தோம். எப்படி சமாளித்தோன்னு தெரியல, நூற்றி பதினொன்று. ஆனால் இப்போ நூறே தாங்க முடியல நம்மளால். ஆனால் இதை விட கூடுதலாக போகிறது வட மாநிலங்களில். ஆந்திர பிரதேசம் தொட்டு டெல்லி வரைக்கும், ஏன் காஷ்மீர் எல்லையோரம் வரைக்கும் அதிக வெப்பம் உயரப்போகிறது. திருப்பதியில் இன்றைக்கு நாற்பத்தோரு டிகிரி வாய்ப்பு இருக்குங்க, நூற்றி அஞ்சு புள்ளி எட்டு. திருப்பதியில் நாற்பத்தோரு டிகிரிக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் தெ ஹைதராபாத், தெலுங்கானோட ஹைதராபாத் இன்றைக்கு முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ், அதாவது நூற்றி ரெண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வாய்ப்பு இருக்குது. அதே போல் நிசாமாபாத், நிசாமாபாத் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாலு டிகிரி வாய்ப்பு இருக்குது. அப்படியே அதிகபட்ச வெப்பம் வந்து பார்த்தீங்கன்னா நாக்பூர் தான் இன்றைக்கு எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் அதிகபட்சமாக நாக்பூர் நாக்பூர் நாற்பத்தி நாலு டிகிரி ஃபேரன்ஹீட், நாற்பத்தி நாலு டிகிரி செல்சியஸு, அதாவது நூற்றி பதினோரு டிகிரி ஃபேரன்ஹீட் வெப்பம் பதிவாகும். குஜராத்தெல்லாம் அதை விட அதிகமாக இருக்குது. கராச்சி, பாகிஸ்தான் எல்லையோர கராச்சிலேயே கடலோரத்திலேயே நாற்பது நூற்றி நாலு டிகிரி ஃபேரன்ஹீட். அகமதாபாத் நாற்பத்தி ஒன்று நூற்றி அஞ்சு புள்ளி எட்டு இன்றைக்கு பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஆகவே நாடெங்கும் அது டெல்லியே பாருங்கள், டெல்லியே நாற்பத்தொன்று நூற்றி ஆறு டிகிரி ஃபேரன்ஹீட் ஆக போகுது டெல்லி. ஜெய்ப்பூர் ஜெய்ப்பூரில் நூற்றி நாலு டிகிரி ஃபேரன்ஹீட். ஆகவே ஜபல்பூர் ஜபல்பூரில் நாற்பத்தி ரெண்டு டிகிரி ஆக போகுது. நாற்பத்தி ரெண்டு டிகிரின்னா நூற்றி ஏழு புள்ளி ஆறு. ஆகவே நாடெங்கும் உயரழுத்தத்தின் காரணமாக கடலோரத்திலிருந்து உள்ளே நுழையக்கூடிய காற்று வறண்ட காற்றாகி வெப்ப வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து மரங்கள் இருக்கிற இடத்துல மட்டும் போய் இடிமழை பொழிவை கொடுக்கும். மேலெழும் மேலெழுந்து போகும்போது மலைகளால் தடுக்கப்பட்டு மலைகளில் இருக்கக்கூடிய மரங்கள் குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்திவிட்டு போயிடும். மரம் இல்லாத இடத்துல மழை இருக்காது, வெறும் அனலை மட்டும் கொடுக்கும். ஆனால் அதே நேரத்தில் இரவில் குளிர்ந்து விடும். இரவு நேரத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை அப்படியே தலையிட மாறும். அதே உயரழுத்தம் தான். உயரழுத்தம் சூரியன் இல்லாத காரணத்தினால குளிர் காற்றாக வரும். இப்போ இரவு வெப்பம் பார்த்தீங்கன்னா இருபது டிகிரி ஆகிடும். இப்போ நாற்பத்தி நாலு டிகிரியாக இருக்கிற இடம் இரவில் அப்படியே இருபது ஆகிடும். ஆக இரவு நேர குறைந்தபட்ச வெப்பநிலை மிக குறைந்தும் பகல் நேர அதிகபட்ச வெப்பநிலை அதிகரித்தும் காணப்படும். இந்த உயரழுத்தத்தோட குணாதிசயம் காரணமாக இன்னும் ஒரு ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் இப்படித்தான் இருக்கும். அதுக்கப்புறம் வட இந்தியாவில் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். தமிழ்நாட்டில் கொஞ்சம் தென் மாநிலங்களில் கொஞ்சம் வெப்பம் குறையும் முதல் வாரத்தில். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.